என் பேர் ஷீலா. நான் சென்னை பெரம்பூர் தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்துட்டு இங்கேருந்து இங்கே வரும்போது காஞ்சிபுரம் இது உள்ள என்ட்ரு ஆகும்போது எங்களை வந்து 3 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே எங்களை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க போலீஸ். உள்ளே விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லியும் அதுக்கு மீறியும் காரை வந்து ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் தான் காரை விட்டாங்க. அதுக்கு பிறகு 2 கிலோமீட்டர்ஸ் நாங்கள் வந்து நடந்தே வந்தோம். என்ன ரீசனுக்காக காரை விட மாட்டேன்றாங்கன்றது எங்களுக்கு தெரியலை. இருந்தும் நடக்கிறதுக்குமே எங்களுக்கு வந்து ரோட்டில் வந்து அலோவ் பண்ணலை. அதெல்லாமே மீறி நாங்கள் வந்துட்டு இங்கே உள்ளே வந்திருக்கோம். இந்த விவசாயத்துக்கு வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு தளபதியோடைய இதுக்காக ஒரு குரல் கொடுக்கறதுக்காக வந்து நாங்கள் இவ்வளோ தூரத்தை வந்து நாங்கள் வந்து நல்லபடியாக இந்த ப்ரோக்ராம் வந்து முடிஞ்சிருக்கு.
முத முத விஜய் சார் வந்து விவசாய மக்களை சந்திச்சு ஆதரவு தெரிவிக்கிறாரு.
விவசாய மக்கள்
இதை எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து ஒரு சந்தோஷமாக, அதாவது மக்களுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்து அவர் வந்து விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கறது வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கிறது. இது கண்டிப்பாக வந்துட்டு அவர் வந்து இந்த இது வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேற்றுவார். மக்களுக்காக இதை வந்து விவசாயிகளுக்காக கண்டிப்பாக இதை நிறைவேற்றுவார்.
இதுக்கு முன்னாடி மக்களை சந்திக்கல விஜய், பனையூர்ல தான் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நடத்துறாப்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம்லாம் இருந்துச்சு. முதல் முறையா இந்த இடத்த
முதல் முறையுமே அதாவது அவருக்கு கொஞ்சம் வந்துட்டு ஷூட்டிங் இது முடிஞ்சு ஃபர்ஸ்ட் இது வந்து இங்கே தான் வரணுன்றதுக்காக வந்து அவர் வந்து இங்கே வந்து வந்து நல்லபடியாக அதை வந்து பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவருக்கு பின்னாடி நாங்கள் எல்லாருமே வந்து குரல் கொடுப்போம்.
பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சந்திச்சிருக்காங்க, அதுக்கு நீங்க போனீங்களா?
இல்லை, அதுக்கெலாம் போகல. நாங்கள் விஜய் சார் பார்க்கணும், அவர் எப்படி பேசுகிறாரு அப்படின்ட்டு பார்க்கணுன்ட்டு வந்தோம் நாங்கள் இங்கே.
ஓ, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர் வந்தாலும் இப்போ விஜய் வந்ததுக்கும் அதுக்கும் உங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் தெரியும்?
இல்லை, இவர் பேசுனது கொஞ்சம் நல்லா ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதான் வந்திருக்கோம்.
இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட் வருது, எல்லாத்தையும் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போதான் எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டி எல்லாரும் முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து ஏர்போர்ட் வருது, வீடு எடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எல்லாரும் இப்போதான் ஏதோ வீடு கட்டி நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. இப்போ நான் பெரியவங்களா நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தா வீடு கட்டிக்கலாம். நிறைய பேர் குழந்தைங்க இல்லாம தனியா இருக்காங்க, நிறைய தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க. அவங்களாம் முன்னேறணும்னா எப்படி? அதனால நிறைய விவசாய நிலம்லாம் இருக்கு. சோறு போறதே நம்மளுக்கு விவசாயி தான். அவங்கள விட்டு நம்ம போனோம்னா எப்படி போக முடியும் சொல்லுங்க? இப்போ இந்த மாதிரி இடத்த நம்மளுக்கு வேற இடத்துல தராங்கன்னா அந்த இடம் இது மாதிரி வராது. ஏன்னா முன்னோர்கள் எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க. எங்க ஜென்ரேஷனும் இங்கே தான் போகணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஏர்போர்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதுக்கு தளபதி வந்து பேசுனது எங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருக்கு. நான் வந்து தளபதி ஃபேன் தான். தளபதிக்காக எது வேணா செய்வேன். தளபதி ஃபேன் தான். தளபதி வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்க ஊருக்கு உங்க ஊருக்காக தளபதி வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்.
நிக்கிறாரு,
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தளபதி வந்ததுனால எங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் கிடைச்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி பல்வேறு தலைவர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் எப்படி பாக்குறீங்க?
வந்தாங்க, அதுல வந்து அவ்வளோவா எங்களுக்கு கான்பிடென்ட் வரல. தளபதி வந்து பேசுனதும் எங்களுக்கு ரொம்ப தெம்பா இருக்கு. வராதுன்னு நாங்க நம்புறோம்.